நம்முடைய இனமான இயக்குனர் அண்ணன் கௌதமன் அவர்கள் இயக்கிய வேட்டி குறும்பட வெளியீட்டு விழா 13/8/2013 அன்று புக் பாயிண்ட் அரங்கத்தில் நடைபெறுகின்றது. கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த குறும்படத்தை வெளியிட இருக்கின்றார்கள். ஐயா நல்லகண்ணு, ஐயா காசி ஆனந்தன் உள்ளிட்ட முன்னணியினர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சியில் தமிழ் இன உணர்வாளர்கள் கலந்து கொள்ள வேண்டுமாறு அண்ணன் கௌதமன் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அடுத்து உரையாற்ற வருகிறார் இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர். விழிகளில் வன்னிமண் அழகள்ளி சொரியும், வேரில்லா செடியைப் போல் மயிலாடி திரியும், எழில் தோய்ந்த மன்னாரில் முத்துக்கள் கிடைக்கும், ஈழத்தின் திசை நான்கும் ஓவியம் படைக்கும் என்று புகழப்பட்ட அந்த ஈழச் சீமைக்கு சென்று வந்தவர். வல்வெட்டி துறை தலைவனோ சிங்களவனின் தோட்டாவுக்கு எதிர் தோட்டா காட்டினான். கலிங்கப்பட்டி தந்தவனோ சிங்களவனின் தோட்டாவுக்கே டாட்டா காட்டினான். நீர் பூத்த நெருப்பு தமிழ் நிலத்தில் என்றும் இருக்கும், ஊறு விளைவித்த சிங்களவனின் உயிர்தனை அது குடிக்கும் என்ற உணர்வை 8 திசைகளிலும் பரப்பி வருகின்ற இனமான தலைவர் vaiko அவர்கள் இப்பொழுது தலைமை உரை ஆற்றுகின்றார்கள்.
கால புயலால் சாய்க்க முடியாத, ஊழி பெருவெள்ளத்தாலும் அழிக்க முடியாத, கால கடை தீயே எழுந்தாலும் கருக்கிட முடியாத மனிதகுல வரலாற்றில் பதிந்து போன புலித்தடத்தை தேடி உயிரை துச்சமாக மதித்து தமிழர்களின் மரணபூமி ஆக்கப்பட்ட இலங்கை தீவுக்கு சென்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கொடி உயர்த்தி கொற்றம் அமைத்து மகோன்னதமாக வாழ்ந்து வந்த ஈழத் தமிழர் தாயகத்தின் இரத்தம் உறைந்து போன பூமியில் உடைந்த நெஞ்சோடு உலவி தன் இருதயத்தினுடைய ரணத்தை எழுத்தாக ஜூனியர் விகடன் வார இதழிலே தொடரும் கட்டுரைகளாக ஆக்கி தந்து அது விகடன் பிரசுரத்தார் புலித்தடம் தேடி என்ற நூலாக பதிப்பித்து கொடுத்த பின்னர் அகிலமெங்கும் அணு உலையை எதிர்க்கின்றவர்களுக்கு ஊக்க உந்துதல் களமாக இருக்கின்ற இடிந்தகரையில் அந்த நூலை வெளியிட்டு அது குறித்த கருத்து பதிவு செய்கிற நிகழ்வாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மன்றத்தில் இந்த நூலை புலித்தடம் தேடி என்ற நூலை வழங்கிய அன்புக்குரிய இளவல் மகா தமிழ் பிரபாகரன் அவர்களே, ஈழத்தின் ரணத்தை குறும்படங்களாக ஆக்கி தந்து மறுமலர்ச்சி பாசறை விளவிள எழுவோம் என்கின்ற குறுந்தட்டையும் படைத்து தந்திருக்கின்ற எந்த விதமான ஐயப்பாட்டுக்கோ தளர்வுக்கோ இடம் கொடுக்காமல் ஈழ விடுதலைக்கு இனி வருகிற இளைஞர் உலகம் ஆயுதம் ஏந்தட்டும் என்று உறக்க அறைகூவல் விடுக்கக்கூடிய தகுதி பெற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் இயக்குனர் கௌதமன் அவர்களே, ஒரு புகைப்படம் உலக அளவிலே அதிர்வலைகளை ஏற்படுத்த முடியும் என்றால் சிதைந்து போன தமிழர்களினுடைய கனவுகளையெல்லாம் தன் தூரிகையாலே சித்திரங்களாக ஆக்கி தந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஓவியர் புகழேந்தி அவர்களே, கோர்த்த மதியோடு பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து இளைஞர் உலகத்தில் நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு செயல்மாமணியாக வார்ப்பிக்கப்பட்டு வருகின்ற என்னுடைய பேரன்புக்குரிய அருமை சகோதரர் மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய எனது இனிய தோழர்களே, சகோதரிகளே, வணக்கம். எந்த பெயரை உச்சரித்தால் நரம்புகளிலே மின்சாரம் பாயுமோ அந்த பெயரை மகா தமிழ் பிரபாகரனாக இந்த களத்திலே தன்னை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரனுடைய இந்த நூல் பல மொழிகளிலும் வெளியிடப்படும் என்ற நல்ல செய்தியை அவர் தந்திருக்கின்றார். இந்த நூலில் இதயத்தை வேதனையிலே வாட்டுகின்ற பல செய்திகள் இருக்கின்றன. கனத்த இதயத்தோடு தான் நான் இதை படித்து முடித்தேன். வார இதழிலே வருகிற போது படித்ததை விட இந்த புகைப்படங்களோடு திரும்ப நூலாக தொடர்ந்து படிக்கிற போது ஒரு தாங்க முடியாத சோகம் மனதை கப்பிக்கொண்டது. மகா துணிச்சல் வேண்டும். உயிரோடு திரும்ப முடியாது என்ற ஆபத்தை எதிர்கொண்டு போயிருக்கிறார் இந்த இளைஞர். கொழும்பு விமான நிலையத்திலே அவர் இறங்கியதற்கு பிறகு அவர் ஆய்வுக்கு அழைத்துச் செல்லப்படுவதும், இராணுவத்தினரும் போலீசாரும் அவரை விசாரிப்பதும், அடுத்து என்ன நடக்கும் என்கின்ற விதத்தில் அபாயம் அவரை சூழ்ந்ததும், அதன் பின்னர் அவர் எச்சரிக்கையோடு மிகுந்த கவனத்தோடு ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று நிலைமையை பதிவு செய்திருக்கிறார். பரந்தனிலே, கிளிநொச்சியிலே, முல்லைத்தீவிலே, யாழ் நகரிலே, வல்வெட்டித்துறையிலே, நந்திக்கடல் பகுதியிலே, முள்ளிவாய்க்காலிலே, அனந்தபுரத்திலே, புதுக்குடியிருப்பிலே, புதுமாத்தளானிலே, அந்த மரண ஓலம் ஒலித்துக் கொண்டிருந்த பகுதிகளிலே மகா தமிழ் பிரபாகரன் சென்று வந்திருக்கிறார். சின்னஞ்சிறு பிராயத்தில் 8வது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது தன் அருமை தந்தையை இழந்தார். அவரை பெற்றெடுத்த தாயார் செல்வி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். தொடக்கத்திலேயே தந்தையினுடைய மனவேதனையை தன்னுடைய கவிதை புத்தகமாகவே அவர் தருகிறார்.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் வள்ளுவ பெருந்தகை கூறினார். மகா தமிழ் பிரபாகரனை பெற்ற தாய்க்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், கௌரவப்படுத்துகிறோம். புக் சென்டரிலே பணத்தை கட்டுகிற நேரத்தில் உரிய கட்டணத்தை செலுத்துகின்ற போது இந்த நூலினுடைய தலைப்பு அவர்களை பயமுறுத்தி இருக்கிறது. பெயரே பல பேரை பயமுறுத்துகிறது, பல சர்க்காரை பயமுறுத்துகிறது. அப்படி என்றால் தேசிய விலங்கு என்று ஏன் கூறினீர்கள்? அரங்கம் கிடைக்கவில்லை என்று கூறிய போது காவல்துறை ஒரு சுற்றறிக்கை அரங்கங்களுக்கெல்லாம் அண்மையிலே தந்திருக்கிறது என்று நான் கேள்விப்பட்டேன். அப்பொழுது அவர் தயங்குவதை நான் உணர்ந்தேன். இந்த நூல் குறித்த இந்த ஆய்வரங்கத்திலே நான் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார். என் உதவியாளரிடத்திலே அவர் பேசுகிற பொழுது அவர் தயங்குகிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். எந்த அரங்கமும் இந்த நூலுக்கு ஆய்வு நடத்த அனுமதி கொடுக்காவிட்டால் தாயக அரங்கத்தை கேட்டால் என்ன என்று அவர் சிந்திக்கிறார் என்று நான் அறிந்து கொண்டேன். நான் கொஞ்சம் நாகரீகமானவன் தம்பி, யாருடைய உள்ளத்திலேயும் சிறு காயத்தை ஏற்படுத்த முனையாதவன். இந்த தயக்கம் இருக்கிற பொழுது நாம் கேட்டு ஒருவேளை vaiko இல்லை என்று சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு இது நமக்கு வருத்தம் என்பதை விட கேட்டு கொடுக்க முடியவில்லையே என்கின்ற ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமையை ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்று சில பேர் கேட்க மாட்டார்கள். அதை உணர்ந்து கொண்டு அந்த இளைஞரிடம் சொன்னேன், புக் பாயிண்ட் இடம் உங்களுக்கு மறுக்கப்பட்டு விட்டது என்று நான் அறிகிறேன். எந்த அரங்கத்தில் அழைத்தாலும் நான் வருகிறேன். ஆனால் உங்களுக்கு எந்த அரங்கமும் கிடைக்கவில்லை என்றால் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஒரு அரங்கம் தேவைப்படுகிறது எனும் நேரத்தில் தாயகத்தில் எங்கள் அரங்கம் இருக்கிறது, நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொன்னேன். எல்லைகளையெல்லாம் கடந்த அன்பை பொழிகின்றவள் தாய், வானளாவிய பாசத்தை தருகின்றவள் தாய். அண்ணாவின் இல்லத்துக்கும் இந்த பெயர்தான். அதனால் தான் இந்த பெயரை எங்கள் கட்சியின் அலுவலகத்துக்கு நாங்கள் சூட்டினோம்.
அருமை சகோதரி பேராசிரியை சரஸ்வதி அவர்கள் தலைமையில் ஈழத்தில் கொடுந்துயர் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் முத்துக்குமார் மரண தீயை தாவி அரவணைத்துக் கொண்டு மடிந்ததற்கு பிறகு தமிழகத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி யுத்தத்தை எப்படியாவது நிறுத்தி விடலாமா என்று தமிழகம் கனன்று கொந்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் உண்ணாநிலை அறப்போர் நடத்திய போது காவல்துறையினர் அந்த உண்ணாநிலை அறப்போர் நடத்துவதற்கு அனுமதி அந்த இடத்துக்கு உரிமையாளர்களிடத்தை அச்சுறுத்தி மிரட்டியதன் விளைவாக நீங்கள் இந்த இடத்தை விட்டு உடனே வெளியேறிவிட வேண்டும் என்று அந்த இடத்தை தந்தவர்கள் கூறிய நேரத்தில் எங்கே சென்று இந்த உண்ணாநிலை அறப்போரை தொடங்குவது தொடர்வது என்று அவர்கள் திகைத்த செய்தி அறிந்தபோது இதே போலத்தான் தாயகத்திலே அதை தொடரலாமா என்று கேட்ட நேரத்தில் அதற்காகத்தானே இந்த thayagam இருக்கிறது, துன்பப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய துயரத்தை போக்குகின்ற நிழல் தருகிற இடமாகத்தான் எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைமையகம் thayagam இருக்கிறது என்பதனாலே அந்த சகோதரிகள் இங்கே வந்து உண்ணாநிலை அறப்போர் நடத்தினார்கள். எங்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், எங்களை எதிர்கொள்கின்றவர்களை, எங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நிந்திக்கின்றவர்கள் அந்த போராட்ட களத்திலே வந்து அந்த கட்டத்தில் அனைவருமே தங்கள் முகங்களை பதிவு செய்து கொள்ள பல கட்சிகளின் தலைவர்கள் இப்படிப்பட்ட களங்களுக்கு வருவார்கள். எல்லா இடங்களிலுமே வரிசையாக வந்து போராட்ட களத்துக்கு வருவது, அங்கே வந்து அவர்களும் ஆறுதலாக உண்ணாநிலை அறப்போர்கள் களங்களிலே, ஏனென்றால் கோடிக்கணக்கான தமிழர்கள் நெஞ்சம் எரிமலையாக இருக்கக்கூடிய நேரத்திலே அரசியல் களத்திலே இருக்கிறவர்களும் அதிலே தங்களுடைய முகங்களை பதிவு செய்து கொள்ள விரும்புவார்கள். அதை நான் விமர்சிக்கவில்லை, அது நடந்தது, அது எல்லா களங்களிலும் இருக்கும். அவர்களுக்கு ஒரு மனதிலே ஒரு இறுக்கமும், எப்படி நாம் இந்த மறுமலர்ச்சி திமுக அலுவலகத்துக்கு செல்வது என்ற எண்ணமும் ஏற்பட்டுவிடும் என்பதனால் அந்த சகோதரிகள் உண்ணாநிலை அறப்போர் நடத்துகின்ற இடத்தை அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள சொல்லிவிட்டு அந்த வாசல் அவர்களுக்கு மட்டும் அவர்களை சந்திக்க வருகின்றவர்கள் எந்த கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு வாசல் வழியாகவே நானும் தோழர்கள் வந்து அந்த பகுதிக்கே செல்லாமல் நாங்கள் எங்கள் கட்சி வேலைகளை கவனிப்பது ஒரு பக்கத்தில் நடந்தது. இன்னொரு பக்கத்தில் அவர்கள் போராட்ட களத்தை அமைத்திருந்த இடத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சாயல் கூட உள்ளே பிரவேசித்து விடக் கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருந்து வந்தோம். அந்த வகையில் ஒரு மரண பூமிக்கு சென்று விட்டு வந்த ஒரு வீரனுடைய பதிவை, நூலை ஆய்வு செய்யக்கூடிய நிகழ்வு இந்த தாயகத்திலே அமைந்திருப்பதை பற்றி நான் பெருமைப்படுகிறேன். அவருடைய எழுத்துக்கள் என்னை மிகவும் பாதித்திருக்கின்றன. நம்முடைய தோழர்கள் பலருக்கு அவருடைய முகம் பரிச்சயமாக இருக்கலாம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அறிவாசான் பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று மாலையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய சதுக்கத்திலே இருந்து நாம் 1200 பேர் 3 மாகாணங்களை கடந்து விந்திய சாத்புரா மலைகளின் சரிவிலே கொடியவன் ராஜபக்சே மத்திய பிரதேசத்துக்குள்ளே வருவதை, சாஞ்சிக்கு வருவதை எதிர்த்து கருங்கொடியேந்தி கண்டன போராட்டம் நடத்துவதற்காக நாம் செல்லுகின்ற போது நம்மோடு ஜூனியர் விகடன் இதழின் சார்பிலே புகைப்பட கலைஞராகவும் நிருபராகவும் செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்றவராகவும் நம்மோடு அதே பேருந்திலே பயணித்தவர்தான் மகா தமிழ் பிரபாகரன் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் தான் கோடிக்கணக்கான மக்களுக்கு அந்த செய்தி போய் சேர்ந்தது. அந்த 3 நாட்கள் நெருப்பு வெயிலிலும் பகலிலும் இரவிலும் அந்த நெடுஞ்சாலையிலே இருந்து நாம் நடத்திய போராட்ட செய்தி ஏடுகளோ ஊடகங்களோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை. மத்திய பிரதேசத்திலும் வடபுலத்திலும் ஊடகங்கள் தந்த அளவுக்கு கூட செய்திகள் போகவில்லை. ஆனால் ஜூனியர் விகடன் இதழின் மூலமாக கோடானு கோடி மக்களுக்கு இணையதளத்துக்கும் கொண்டு போய் சேர்த்து, அதிலும் குறிப்பாக புகைப்படங்களோடு நிமிடத்துக்கு நிமிடம் செய்திகளை தந்ததன் காரணத்தினாலே அது மக்களுக்கு போய் சேர்ந்தது. மறுமலர்ச்சி திமுகவுக்கு இதனாலே ஏதாவது பெருமை வந்துவிட வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. நம்முடைய வேதனையை, நம்முடைய துயரத்தை, நடத்தப்பட்ட படுகொலைகளை, கொடியவன் ராஜபக்சே செய்த அக்கிரமத்தை, உடைக்கப்பட்ட கோவில்களை, அழிக்கப்பட்ட தமிழர் நிலத்தை, தமிழர் வாழ்வை இந்த அகிலம் அறிந்து கொள்ள வேண்டும், அனைத்து இந்தியா அறிந்து கொள்ள வேண்டும், உபகண்டத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இங்கே இருந்து 1500 மைல்களுக்கு அப்பாலே சென்று ஒரு போராட்ட களத்தை அமைத்தோம். அப்படிப்பட்ட உணர்வு அவருக்கு இருந்ததனாலே அந்த செய்தியை கொண்டு போனார். இதை நடத்துகின்றவர்கள் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், வைகோவை சகாக்கள், மறுமலர்ச்சி திமுக, இதனால் அந்த கட்சிக்கு ஏதாவது பெயர் வந்து விடுமோ என்ற எண்ணம் இல்லாமல் இது மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற விதத்திலே அதை பதிவு செய்தார். அதற்கு நன்றி தெரிவிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. இந்த நிகழ்ச்சியிலே நான் அவருக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நூலினுடைய பல செய்திகளை பார்க்கிற போது மனம் பதை பதைக்கிறது. இங்கே குறிப்பிட்டார்களே, வல்வெட்டித்துறைக்கு நான் சென்றேன். அந்த வல்வெட்டித்துறையிலே நான் நெஞ்சால் பூசிக்கின்ற தலைவன் பிரபாகரன் அவர்களினுடைய இல்லம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு ஒரே ஒரு உடைந்து போன சுவர் மட்டும் மிச்சம் இருக்கிறது, இடிபாடாக காட்சியளிக்கிறது. அதில் தேசிய தலைவர் பிரபாகரன் இல்லம் என்ற எழுத்து கூட கருப்பு வண்ணத்தால் அழிக்கப்பட்டிருக்கிறது என்றவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வழி நெடுகிலும் அவர் கண்ட காட்சிகள் இதயத்தை பிழிவதாக இருக்கின்றன. எப்படிப்பட்ட சித்திரவதைகளை அங்கே செய்கிறார்கள். இன்றைய நிலையிலும் அங்கே படுகொலைகள் நடக்கின்றன, மர்மமான கொலைகள் நடக்கின்றன. மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வேட்பாளராக ஆக்கிக் கொண்ட சுயேட்சை வேட்பாளர் ஒரு தமிழர் இந்த வாரத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காணாமல் போகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்று நான் யூகித்ததே கிடையாது. அவர் எழுதியதை படித்த போது நான் துடித்து போனேன். என்னுடைய அன்புக்குரியவர்களே, அடையாற்றிலே இருக்கக்கூடிய மின்மயானத்துக்கு பல வேளைகளில் நமக்கு நெருக்கமானவர்கள், நாம் நேசித்தவர்கள், நாம் மதிக்கின்றவர்கள் மரித்து போன போது அவர்களுடைய இறுதி நிகழ்வுகளுக்கு நாம் சென்றிருக்கின்றோம். உயிரற்ற சடலத்தை மின்சாரம் பாய்கிற பொழுது எப்படி உயிரை பறிக்கிறதோ அதை போல அந்மின்தகனத்திலே சில நிமிட நேரங்களுக்குள்ளாக இந்த உடல் சாம்பலாகிவிடும். உயிர் போனதற்கு பிறகு உடலுக்கு மதிப்பில்லைதான். மனிதனை சொல்லி இந்த மனிதனை எப்பொழுது எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் செய்வது என்று கேட்க மாட்டார்கள். இந்த உடலை எப்பொழுது தூக்கிச் செல்வது என்று நினைப்பார்கள். ஆனால் எனது அன்புக்குரியவர்களே, உயிரோடு இருப்பவர்களை இந்த எரியூட்டிக்குள்ளே கட்டி போட்டு அப்படியே உள்ளே தள்ளி விடுவார்களாம். உலகில் இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த செய்தி இந்த நூலில் தான் நான் அறிந்து கொண்டேன். உயிரோடு இந்த மின் எரியூட்டியிலே அவர்களை கொறுத்து ஒரு 1-2 நிமிடங்களுக்குள்ளாக அவர்களை சாகடிப்பது என்பது எத்தனை விதமான கொடுமைகளை செய்து கொல்லப்படுகிறார்கள்.
அந்த முகாம்களை பற்றி குறிப்பிடுகிறார். அந்த கொடுமை செய்யக்கூடிய முகாம்களிலே, சித்திரவதை முகாம்களிலே.